Hi friends, welcome to AkshuTharika channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களா உங்களுக்கு எல்லாத்த விட ஃபஸ்ட்டு வெல்விஷர் அண்டு கவுன்சிலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்கள் அப்பா அம்மாவாக தான் இருக்க முடியும். ஸோ எல்லா விஷயத்தையும் உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் சின்ன பிள்ளைங்களா இருக்கலாம், ஸ்கூல் படிக்கலாம், காலேஜ் படிக்கலாம், வேலைக்கு போகலாம், எவ்வளோ வயசானாலும் நீங்கள் வந்து உங்களோட இதை வந்து உங்கள் அப்பா அம்மா கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அவங்க மட்டுமே உங்களுக்கு வாழ்க்கையில் நல்லது எது கெட்டது எது அப்படிங்கிறத சொல்லுவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த உங்கள் அப்பா அம்மா கிட்டேருந்து மறைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் செய்கிற விஷயம் தப்பு. அதில் எந்த வித இதுவும் கிடையாது. நீங்கள் ஒரு விஷயத்த உங்கள் அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் மறைக்கிறீங்க அப்படின்னாவே நீங்கள் செய்யறது கட்டாயம் தப்பு. அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ எந்த விஷயத்த செய்யறதுக்கு முன்னாடியும் அனலைஸ் பண்ணுங்கள். எல்லாத்துக்கும் அட்வைஸ் கேட்குறீங்கல்ல அப்பா அம்மா கிட்ட, எல்லாத்துக்கும் அட்வைஸ் கேளுங்க. உங்களோட ஃப்யூச்சர் கட்டாயம் அவங்களோட வழியில் போனால் நல்லபடியாக பிரைட்டாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.